இது வெயிட்லெஸ் ஸ்டோன். இது வெயிட்லெஸ் ஸ்டோன் கல், ரினாகான்னு பேர். இந்த கல் தண்ணியில் மிதக்கும். இந்த கல்லை யூஸ் பண்ணி பில்டிங் மேலே கொண்டு போய் கட்டுறோம். மேலே இது மாதிரி ஃப்ளோரில் வந்து கல் ஏற்றி பில்டிங் வந்து கட்டிகிட்ருக்குறோம். கீழே செங்கல்ல கட்டின பில்டிங்கெல்லாம் வந்து இந்த கல்லை யூஸ் பண்ணி மேலே கட்டினா வெயிட் கம்மியாக எடுக்கும். அங்கே மேலே பில்டிங் பார்ப்போம். இதுதான் வெயிட்லெஸ் ஸ்டோன். மேலே மூணாவது ஃப்ளோரில் இந்த ஃப்ளோரு மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இப்படி கட்டடம் கட்டியிருக்கோம். நிறையா ரூம்ஸ் இருக்குது பாருங்கள். இது பாத்ரூமு. இது செவுரு இப்படி கட்டி உள்ளே இப்படி பூசியிருக்கோம். டைல்ஸ்லாம் ஒட்ட போகிறோம். மேலே இருந்து வேஸ்ட்டு வந்து இறக்கறக்கு ஒரு பைப் லைன் இப்படி வச்சுருக்கோம். இது வழியாக கீழே போகும் மண்ணை கொட்டினா. இது க்ரேனு லிஃப்ட்டு மேலே கல்லெல்லாம் ஏற்றுறதுக்கு. பாருங்கள், நல்லா வெயிட்லெஸ் ஸ்டோனில் கட்டினது. கட்டி பூசி மேலே வந்து டைல்ஸ் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் மேலேயும் பூசி இருக்குது. பாத்ரூமில் வந்து வெயிட்லெஸ் மண், ஒரு காக்கா பொண்ணு மண் மாதிரி இருக்குது. அதை போட்டு கலக்கி இதுவும் வந்து பைப் லைன் இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு ரூமுக்கு ஒரு பாத்ரூம், ஒரு பெட்ரூம்.